செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மாலைத்தீவுகளுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து ஜனாதிபதி நாடு திரும்பினார். போலீஸ் சேவைக்கு 1000 பெண் உத்தியோகத்தர்களை இணைத்துக் கொள்ள தீர்மானம். நாளாந்தம் டிஜிட்டல் பண கொடுப்பனவுகளை 30% அதிகரிக்க திட்டம். அமெரிக்காவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தைக்கு தொடர்ந்தும் தயார் என இந்தியா தெரிவிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மாலைத்தீவுகளுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடு திரும்பியுள்ளார். மாலைத்தீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சுவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த 28ஆம் தேதி அந்நாட்டுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார்.
இந்த விஜயத்தின் போது மாலைத்தீவுகள் ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சுவுடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டதுடன் மாலைத்தீவுகள் அமைச்சரவை அமைச்சர்களுடனும் அரசு பிரதானிகளுடனும் கலந்துரையாடினார். இருதரப்பு பிராந்திய சர்வதேச விடயங்கள் தொடர்பில் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கைக்கும் மாலைத்தீவுகளுக்கும் இடையிலான பரஸ்பர சட்ட உதவி வழங்கல் தொடர்பான ஒப்பந்தம், மாலைத்தீவுகள் வெளியுறவு சேவை நிறுவனம் மற்றும் பண்டாரநாயக்க சர்வதேச ராஜதந்திர பயிற்சி நிறுவனத்திற்கிடையேயான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்பட்டன. மாலைத்தீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அந்நாட்டு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சுவினால் குரும்பா மால்டீவ்ஸ் விடுதியில் விசேட ராப்போசன விருந்துபசாரமும் வழங்கப்பட்டது. அந்நாட்டு தலைநகரில் உள்ள சுல்தான் பூங்காவில் மாலைத்தீவு மற்றும் இலங்கைக்கிடையே ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டதன் 60வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் மரக்குன்றொன்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நடப்பட்டது. இலங்கை மாலைத்தீவுகள் வர்த்தக பேரவையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட வர்த்தக சம்மேளனம் மற்றும் மாலைத்தீவுகளில் வசிக்கும் இலங்கை மக்களிடையேயும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றினார். இரு நாடுகளுக்கும் இடையே ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டதன் 60வது ஆண்டு நிறைவை குறிக்கும் இந்த பயணம் எதிர்காலத்தில் ஆழமான ஒத்துழைப்பு, பரந்த புரிதல் மற்றும் சிறந்த நட்புக்கான அடித்தளமாக அமையும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
நாட்டில் நாளாந்தம் மேற்கொள்ளப்படும் டிஜிட்டல் பண கொடுப்பனவுகளின் எண்ணிக்கையை 30% அதிகரிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பான தெளிவுபடுத்தல் வேலை திட்டங்கள் நாடளாவிய ரீதியில் பிரதான நகரங்களை மையப்படுத்தி முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் கொடுப்பனவு மற்றும் தீர்ப்பனவு பிரிவின் பணிப்பாளர் KVK Alwis குறிப்பிட்டார். டிஜிட்டல் கொடுப்பனவு பிரிவில் இணையதளத்தின் ஊடாக மேற்கொள்ளப்படும் ஆன்லைன் பேங்கிங் கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் வங்கி அட்டைகளின் ஊடாக மேற்கொள்ளப்படும் கொடுப்பனவுகள் உள்ளடங்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதற்கமைய நாளாந்தம் 16,50,000 கொடுக்கல் வாங்கல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. டிஜிட்டல் கொடுப்பனவுகள் தொடர்பான மேம்படுத்தல்களுக்கமைய நாளாந்தம் மேற்கொள்ளப்படும் டிஜிட்டல் கொடுப்பனவுகளின் எண்ணிக்கையை 21,50,000 வரை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் இலங்கை மத்திய வங்கியின் கொடுப்பனவு மற்றும் தீர்ப்பனவு பிரிவின் பணிப்பாளர் KVK Alwis தெரிவித்தார்.
போலீஸ் சேவைக்கு 1000 பெண் உத்தியோகத்தர்களை இணைத்துக் கொள்வதற்கு தீர்மானித்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவிக்கின்றது. இதற்கான வர்த்தமானி அறிவித்தல் அடுத்த வாரத்தில் வெளியிடப்படும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டார். அத்துடன் 5000 போலீஸ் உத்தியோகத்தர்களை இணைத்துக் கொள்வதற்கான நேர்முக பரீட்சைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். போலீஸ் சேவையில் நிலவும் 1000 வெற்றிடங்களை நிரப்பும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் போதைப்பொருள் பரவலை கட்டுப்படுத்துவது தொடர்பிலான கலந்துரையாடல் அனுராதபுரத்தில் நேற்று நடைபெற்றது. அனுராதபுரம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதன்போது போதைப்பொருள் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது.
மொரட்டுவை லட்சபத்திய பகுதியில் ஒரு தொகை ஹெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 33 வயதான ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் மொரட்டுவ பகுதியை சேர்ந்தவராவார். இதேவேளை நிட்டம்புவ கழுவா கஸ்வில பகுதியில் ஒரு தொகை ஹெரோயினுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நிட்டம்பு பகுதியைச் சேர்ந்த 43 வயதான பெண்ணை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் நிட்டம்பு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
முட்டையின் விலை குறைவடைந்துள்ள போதிலும் உணவகங்களில் விற்பனை செய்யப்படுகின்ற பேக்கரி உணவுகள் பழைய விலைகளுக்கே விற்பனை செய்யப்படுவதாக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சினால் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகள் உள்ளிட்ட தரப்பினருடன் இதுகுறித்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு அமைச்சு தெரிவிக்கின்றது. எதிர்வரும் சில நாட்களுக்குள் உணவகங்களின் உரிமையாளர்களை தெளிவுபடுத்துவதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் பிரதி அமைச்சர் RM Jayewardene குறிப்பிட்டார். அதன் பின்னர் நுகர்வோருக்கு சலுகை வழங்கும் வகையில் பேக்கரி உற்பத்திகளின் விலைகளில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அமெரிக்காவின் தீர்வு வரி அறிவிப்பு தொடர்பில் இந்திய வர்த்தக அமைச்சு பதிலளித்துள்ளது. அமெரிக்காவுடன் நியாயமான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு தாம் தயாராக இருப்பதாக அமைச்சு கூறியுள்ளது. தேசிய நலன்களை பாதுகாக்கும் அதேவேளை விவசாயிகள், தொழில்முனைவோர் மற்றும் சிறு நடுத்தர நிறுவனங்களின் நலன்களை பாதுகாப்பதும் மேம்படுத்துவதும் தனது நாட்டின் முக்கிய பொறுப்பு என அமைச்சு கூறியுள்ளது. வர்த்தக உடன்பாட்டை எட்டுவதற்காக இரு நாடுகளுக்கும் இடையே பல மாதங்களாக பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இந்தியாவுக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 25% தீர்வு வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார்.
மேலும் சில சர்வதேச செய்திகள். செப்டம்பர் மாதமளவில் பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க கனடா தீர்மானம். இஸ்ரோ நாசோ இணைந்து உருவாகிய நிசார் செயற்கைக்கோள் விண்ணில் நிலைநிறுத்தி சாதனை. ஆஸ்திரேலியாவின் 16 வயதுக்கு குறைவான சிறார்கள் யூடியூப் சேனல் நடத்த தடை. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
Canada intends to recognize the state of Palestine at the 80th session of the United Nations General Assembly in September 2025.
பலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிக்க உள்ளதாக Canada அறிவித்துள்ளது.
This intention is predicated on the Palestinian Authority's commitment to much-needed reform, including commitments by the Palestinian Authority's President Abbas to fundamentally reform its government, to hold general elections in 2026 in which Hamas can play no part, and to demilitarize the Palestinian state.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா பொதுச்சபை 80வது கூட்டத்தொடரில் பலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிக்க உள்ளதாக கனேடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். சமாதான பேச்சுவார்த்தைகள் ஊடாக காசாவில் இருநாட்டு கொள்கையை அமல்படுத்துவதற்கான எதிர்பார்ப்பு முன்னர் காணப்பட்டதாக கனேடிய பிரதமர் கூறியுள்ளார்.
Canada reiterates that Hamas must immediately release all hostages taken in the horrific terrorist attack of October 7th, that Hamas must disarm, and that Hamas must play no role in the future government of Palestine.
எவ்வாறாயினும் தற்போது இருநாட்டு கொள்கையை ஏற்றுக்கொள்ள இயலாத சூழ்நிலை உருவாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பலஸ்தீனிய அதிகார சபையை மறுசீரமைப்பதற்கும் அடுத்த வருடம் தேர்தலை நடத்துவதற்கும் உறுதியளிக்கப்படும் பட்சத்திலேயே Canada பலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
Canada will always steadfastly support Israel's existence as an independent state in the Middle East, living in peace and
தேர்தல்களின் போது Hamas படையினர் தலையீடு செய்யக்கூடாது என்றும் கனேடிய பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். பிரான்ஸ், பிரித்தானிய நாடுகளும் பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கு அண்மையில் தீர்மானித்திருந்தன.
any path to lasting peace for Israel also requires a viable and stable Palestinian state, and one that recognizes Israel's General Assembly in September 2025.
ஐக்கிய நாடுகள் சபையின் உறுப்புரிமை பெற்ற 193 நாடுகளில் 145க்கும் மேற்பட்ட நாடுகள் பலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிக்க தீர்மானித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
This intention is predicated on the Palestinian Authority's commitment.
5, 4, 3, 2, 1, 0.
All L40 engines generating nominal thrust. S-139 motor ignited.
Plus 5 seconds.
புவி கண்காணிப்புக்காக நாசாவுடன் இணைந்து உருவாக்கிய அதிநவீன நிசார் ரேடர் செயற்கைக்கோளை GSLV F-16 rocket மூலமாக திட்டமிடப்பட்ட சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தி இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது. இதற்கான ஒப்பந்தம் 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி கையெழுத்தானது. இதனைத் தொடர்ந்து 12,000 கோடியில் நவீன வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்ட நிசார் செயற்கைக்கோளின் தயாரிப்பு பணிகள் கடந்த ஆண்டு நிறைவு பெற்றன. 2392 கிலோ எடையுள்ள நிசார் செயற்கைக்கோளின் ஆயுட்காலம் 5 ஆண்டுகளாகும். இதன் மூலம் புவியின் சுற்றுச்சூழல் அமைப்பு, பருவநிலை மாற்றங்கள், பனிப்பாறைகள், வனப்பகுதிகள், பயிர்நில வரைபடம் மற்றும் மண்ணின் ஈரப்பத மாற்றங்கள், நிலத்தட்டுக்கள் நகர்வு உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை பெற்றுக் கொள்ள முடியும். இந்த செயற்கைக்கோள் முழு பூமியையும் 12 நாட்களுக்கு ஒருமுறை சுற்றி வந்து துல்லியமான தரவுகள் மற்றும் உயர் தெளிவுத்திறன் கொண்ட படங்களை அனைத்து சீதோஷ நிலைகளிலும் வழங்க உள்ளதாக இந்திய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன.
जी हाँ, जैसा अपेक्षित था।
சுனாமி, எரிமலை வெடிப்பு மற்றும் நிலச்சரிவு போன்ற இயற்கை அபாயங்களில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள்ள இடம் சார்ந்த தரவுகளை முழுமையாக வழங்க உள்ளது. நிசார் அனுப்பும் தரவுகளை நாசா, இஸ்ரோ மட்டுமின்றி உலகம் முழுவதும் உள்ள ஆராய்ச்சியாளர்களும் பெற முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே அமெரிக்காவை தொடர்ந்து ஜப்பான், பிரான்ஸ், ஐரோப்பிய கூட்டமைப்பு ஆகிய விண்வெளி மையங்களுடன் இணைந்து வருங்காலத்தில் இஸ்ரோ பல்வேறு திட்டங்களை செயற்படுத்தவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
Added to the list of sites that will be banned in Australia for kids under 16.
16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் யூடியூப் சேனல்களை நடத்த ஆஸ்திரேலிய அரசாங்கம் தடை விதித்துள்ளது.
The government there made that announcement yesterday.
இந்த புதிய சட்டம் December முதல் அமுலுக்கு வரும் என அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
It's part of a social media ban that also targets Facebook, Instagram, TikTok, and X.
TikTok, Instagram, Snapchat போன்ற சமூக ஊடக தளங்களிலும் Australia ஏற்கனவே இதே போன்ற விதிகளை அமுல்படுத்தியுள்ளது.
There's a penalty of $50 million for any site found to allow anyone 16 or under to have added to the list of sites that will be banned in Australia for kids under 16.
YouTube ஒரு வீடியோ தளமாக இருந்தாலும் வழக்கமான சமூக ஊடகங்களின் அபாயங்கள் இங்கும் இருப்பதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
The government there made that announcement yesterday.
digital உலகில் குழந்தைகளின் பாதுகாப்பு தனது அரசாங்கத்துக்கு மிகவும் முக்கியமானதென அந்நாட்டு பிரதமர் ஆண்டனி Albanese தெரிவித்துள்ளார்.
It's part of a social media ban that also targets Facebook, Instagram, TikTok.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.